ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் நிலவின் நாயகன் நாவல் பகுதி 19. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். செழியன் தன் கையில் இருக்கும் நிலாவின் மோதிரத்தை அங்கும் இங்கும் திருப்பி பார்த்தான். ஆண்கள் அணியும் மோதிரத்தை நிலா வாங்கி அணிந்திருக்கவில்லை. ஏதோ ஆணின் மோதிரம்தான். பெரிய மோதிரத்தில் நூல் சுற்றி போட்டிருக்கிறாள். இது யாரோட மோதிரமா இருக்கும்? முருகனோடதா? No chance. ஒருவேளை அவளுடைய அப்பா மோதிரமா இருக்குமோ? அப்பா ஞாபகமா இத விரல்ல போட்டிருக்காளோ? அதுக்குதான் வாய்ப்பு அதிகம். இந்த மோதிரத்தை அவளுடைய விரல்ல இருந்து கழட்டி எடுத்தது கூட அவளுக்கு தெரியல. அந்த அளவு வேதனையா இல்ல என் மேல காதலா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், அடப்பாவி, எதுக்குதான் மண்டபத்துல அவ கையை பிடிச்சு குலுக்கினியான்னு கேக்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இத நான் ஏன் கழட்டி எடுத்தேன்னு பாக்குறீங்களா? நாளைக்கு நான் எந்த ஆம்பளை வேஷத்தையும் போட்டுட்டு உங்களை வேவு பார்க்க வரலன்னு அவ சொல்லிடக்கூடாது பாருங்க. அதுக்காக தான் இதை கழட்டி எடுத்துட்டேன். என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. மோதிரத்தை அவன் தன் விரலில் அணிந்து பார்த்தான். நூலை அகற்றி விட்டால் அவன் விரலுக்கு அது சரியாக தான் இருக்கும். அந்த மோதிரத்தை தன் மார்போடு அணைத்தபடியே மெதுவாக விழி மூடினான் செழியன். மறுநாள் காலை குளிக்கும் போதுதான் தன் விரலில் மோதிரம் இல்லை என்பதை கவனித்தாள் நிலா. My God, அப்பா மோதிரம், அதை எங்க மிஸ் பண்ண? வேக வேகமாக குளித்து விட்டு வந்தவள் வீடு முழுவதும் தலைகீழாக புரட்டி போட்டு தேடி பார்த்து விட்டாள். ஆனால் மோதிரம் எங்கும் இல்லை. ஒருவேளை ஆபீஸ்ல மிஸ் பண்ணியிருப்பேனா? சரி, ஆபீஸ்ல போய் தேடி பார்க்கலாம். வேக வேகமாக தயாரானவள் டிஃபனை கூட முடிக்காமல் அலுவலகம் கிளம்பி விட்டாள். அலுவலகத்தை அடைந்தவள் மூலை முடுக்கு ஒன்று விடாமல் எல்லா இடங்களிலும் தேடிவிட்டாள். ஆனால் மோதிரத்தை காணவில்லை. அப்போதுதான் செழியன் நேற்று சென்ற பிறகு அவனது அறைக்குள் சென்று அவனது இருக்கையில் அமர்ந்து ரசித்தது அவள் நினைவுக்கு வந்தது. கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தாள். இப்போதுதான் 8:10 ஆகிறது. செழியன் இன்று அலுவலகம் வருவானா மாட்டானா என்று அவளுக்கு தெரியவில்லை. செழியன் அடிக்கடி அலுவலகம் வருவதில்லை என்றுதான் ஊழியர்கள் கூறியிருந்தனர். ஆனால் அவள் இங்கு வந்த பிறகு 2 நாளும் அவன் அலுவலகம் வந்து சென்றிருக்கிறான். இன்று வர வாய்ப்பும் உள்ளது, வராமல் இருக்கவும் வாய்ப்பிருக்கிறது. என்ன ஆனாலும் இப்போது 8:10 தானே ஆகிறது. அவன் வருவதாக இருந்தாலும் 8:30க்கு தான் வருவான். அதற்குள் அவனது அறைக்கு சென்று தன் மோதிரத்தை தேடி பார்த்து விடலாம் என்று எண்ணி வேகமாக அவனது அறைக்கு வந்தாள். ஆனால் அவனது அறையிலும் மோதிரம் இல்லை. ஏமாற்றத்தோடு செழியனின் அறையிலிருந்து அவள் வெளியே வரும்போதுதான் சந்திரகாந்தும் ரஞ்சிதாவும் மெல்ல ஆடி அசைந்து அலுவலகத்திற்குள் நுழைந்தனர். அவள் செழியனின் அறையிலிருந்து வெளியே வருவதை கண்டதும், செழியன் சார் காலையிலேயே வந்துட்டாரு போல இருக்கு. அப்படி என்னதான் இவளை கூப்பிட்டு வச்சு பேசுறாருன்னு தெரியலையே. சந்திரகாந்த் சிறிது சத்தமாகவே கூறினான். அது மற்ற ஊழியர்களின் செவியை எட்ட வேண்டும் என்பதற்காகவே அவன் அப்படி கூறினான். நோ சார், செழியன் சார் இன்னும் வரல. ஒரு பெண் ஊழியர் பதிலளிக்க, செழியன் சார் வரலையா? அப்புறம் எதுக்காக மேடம் அவருடைய ரூமுக்கு போயிட்டு வர்றாங்க? தெரியல, அவங்க வந்த நேரத்துல இருந்தே எதையோ தேடிட்டு இருக்காங்க. தேடிட்டு இருக்காளா? என்ன சார்? இல்ல, தேடிட்டு இருக்காங்களான்னு கேட்டேன். ஆமா சார், எதையோ தேடுறாங்க. என்னன்னு கொஞ்சம் கேளுங்க. தன் அறையை நோக்கி சோகமான முகத்தோடு நடந்து சென்று கொண்டிருந்த நிலாவை மேம் என்று அழைத்தார் அந்த பெண் ஊழியர். திரும்பி அவள் பார்க்க, மேம் நீங்க ரொம்ப நேரமா எதையோ தேடின மாதிரி இருந்தது. எதை தேடிட்டு இருக்கீங்க? என் மோதிரத்தை நான் மிஸ் பண்ணிட்டேன். மோதிரத்தை மிஸ் பண்ணிட்டீங்களா? ஆமா. யார் கைக்காவது கிடைச்சதுன்னா ப்ளீஸ் அதை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துடுங்க. அது ரொம்ப சென்டிமெண்டான மோதிரம். ஓகே மேம், நாங்க தேடி பாக்குறோம். வந்திருந்த ஊழியர்களும் அலுவலகம் முழுவதும் தேடி பார்த்து விட்டனர். ஆனால் அவளது மோதிரம் எங்கும் இல்லை. தன் அறைக்குள் வந்து அமர்ந்த நிலாவால் எந்த வேலையிலும் கவனம் செலுத்த முடியவில்லை. அவள் மனம் அந்த மோதிரத்தையே சுற்றி சுற்றி வந்தது. அப்போதுதான் நேற்று பிரியங்கா திருமண மண்டபத்திற்கு சென்ற நினைவு அவளுக்கு வந்தது. ஓ நோ, நேத்து நான் அந்த மண்டபத்துக்கு வேற போனேனே, அங்க தொலைச்சிருப்பேனோ? அங்க தொலைச்சேன்னா அது எப்படி என் கைக்கு கிடைக்கும்? என்ன பண்றது? முருகன் எவ்வளவு கெஞ்சி கேட்டும் அப்பா மோதிரத்தை நான் அவனுக்கு கொடுக்காம என்கிட்டயே இருக்கட்டும்னு சொல்லி அதை நூலு சுத்தி போட்டு வச்சிருந்தேன். இவ்வளவு நாள் அது அப்படியே விரல்ல தான் இருந்தது. இப்ப எப்படி? ஒருவேளை நூலு கழண்டு போயிருக்குமோ? அப்பாவே கூட இருந்த மாதிரி இருந்தது. மோதிரம் போனதும் அப்பா என்னை விட்டு போயிட்ட மாதிரியே ஃபீல் ஆகுது. மனசுக்குள்ள இருந்த தைரியம், பலம் எல்லாமே அப்படியே ஒழுகி போயிடுச்சு. புலம்பியபடியே தன் இருக்கையில் சாய்ந்து விழி மூடி அமர்ந்திருந்த நிலாவின் செல்போன் ஒலித்தது. மெதுவாக விழிகளை திறந்தவள் மேஜை மீது இருந்த தன் செல்போனை எடுத்து பார்த்தாள். செழியன் தான் அழைக்கிறான். இவர் எதுக்கு போன் பண்றாரு? எல்லாம் இவராலதான், இவராலதான் என் அப்பா மோதிரத்தை நான் தொலைச்சிட்டு நிக்கிறேன். அவளுக்கு கோபம் தான் வந்தது. அழைப்பை ஏற்க மறுத்தவள் மீண்டும் தன் இருக்கையில் சாய்ந்து விழிகளை மூடிக்கொண்டாள். ஐயோ, இனி போனை ஏன் எடுக்கலன்னு சொல்லி கத்துவாரே. சட்டென்று போனை எடுத்து ஹலோ சார், குட் மார்னிங் என்றாள். குட் மார்னிங், என் ரூமுக்கு கொஞ்சம் வந்துட்டு போ. எதுக்கு சார்? வந்துட்டு போ. அழைப்பை அவன் துண்டிக்க, ஆமா இவர் பெரிய மகாராஜா, இவர் கட்டளை போடுவாரு, நம்ம அப்படியே சேவகர்கள் மாதிரி போய் கை கட்டி வாயை மூடி நிக்கணும். எல்லாம் தலையெழுத்து. எந்த நேரம் இந்த ஆபீஸ்ல வேலை பார்க்க ஓகேன்னு சொன்னேனோ என்ன செருப்பால் அடிக்கணும். முணுமுணுத்தபடியே எழுந்து அறையிலிருந்து அவள் வெளியே வர ஊழியர்கள் ஒருவருக்கொருவர் ஏதோ பேசிக் கொள்வதை கண்டாள். அவர்கள் அனைவரின் விழிகளிலும் வியப்பு. சார் மூணாவது நாளா தொடர்ந்து ஆபீஸ் வராரே, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு பெண் ஊழியர் கேட்பது நிலாவின் செவியை எட்டியது.
வேற என்ன, புதுசா ஒரு சிலுக்கு நம்ம ஆபீஸ் வந்திருக்குல்ல, அது அவரை மயக்கி கைக்குள்ள போட்டு வச்சிருக்கும். அவளை பார்த்து பேசுறதுக்காக தான் வந்திருப்பாரு. அவளை பார்க்காட்டி அவருக்கு தூக்கமே வராது போல இருக்கு. ரஞ்சிதா கேலியாகவும் சற்று திமிராகவும் கூற அதுவும் நிலாவின் செவியை எட்டியது. நிலா அவளது அறையிலிருந்து வெளியே வந்ததை அறியாதுதான் ரஞ்சிதா தன் அருகில் அமர்ந்திருந்த ஊழியரிடம் அப்படி கூறிக்கொண்டிருந்தாள். மேம் வராங்க, அந்த ஊழியர் கூற சட்டென்று தலையை உயர்த்தி நிலாவை பார்த்த ரஞ்சிதாவை பொசுக்கி விடுவது போல் பார்த்தபடியே செழியனின் அறைக்கு சென்றாள் நிலா. அம்மாடியோ, இதுக்கினி கூப்பிட்டு வச்சு வாங்க போறா முணுமுணுத்தவள் தன் வேலையில் கவனம் செலுத்துவது போல் பாசாங்கு செய்தாள். செழியனின் அறைக்குள் வந்த நிலா தன் விழிகளை தரையில் ஓடவிட்டு மோதிரத்தை தேடினாள். அதை கவனித்தபடியே, என்ன தேடுற நிலா என்று கேட்டான். சார், நான் என்னுடைய மோதிரத்தை மிஸ் பண்ணிட்டேன். ஆபீஸ்ல எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வந்த நேரத்துல இருந்து ஆபீஸ் ஃபுல்லா தேடுறேன், ஆனா மோதிரத்தை காணோம் சார். காஸ்ட்லியா? காஸ்ட்லியான்னு சொல்லி கேட்டா காஸ்ட்லி தான் சார். அது என் அப்பா மோதிரம். அவருடைய ஞாபகமா நான் அதை என் விரல்லையே போட்டு வச்சிருந்தேன். அது என்கிட்ட இருக்கும்போது என் அப்பாவே என் பக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். இப்ப என் அப்பாவே என்னை விட்டு போயிட்ட மாதிரி மனசு ஃபுல்லா வலிக்குது சார். இவ்வளவு நாள் நான் தைரியமா என்னுடைய வாழ்க்கையை ஓட்டிட்டு இருந்தேனா அதுக்கு காரணம் அந்த மோதிரம்னு கூட சொல்லலாம். இப்ப என்னுடைய தைரியம், பலம் எல்லாமே போன மாதிரி ஃபீல் ஆகுது சார். அவள் அழுதை விட்டாள். ஓகே ஓகே, அவ்வளவு சென்டிமெண்டான மோதிரமா இருந்தா அது கண்டிப்பா உன் கைக்கு கிடைக்கும். அவள் விழிகளை துடைத்துக் கொண்டாள். என்ன எதுக்காக சார் கூப்பிட்டீங்க? நிலா வர்ற புதன்கிழமை என்னுடைய பிறந்த நாள் தெரியும்ல? சொன்னீங்க சார். நான் அன்னைக்கு என்னுடைய வருங்கால மனைவியை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தலான்னு நினைக்கிறேன். அவள் பதில் கூறவில்லை. அன்னைக்கு நான் அவளுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன கொடுக்கலாம் நிலா? அது எதுக்கு என்கிட்ட கேக்குறாராம்? போய் அந்த புவனா கிட்டயே கேட்க வேண்டியது தானே. அவளுக்கு கோபம் தான் வந்தது. அதை வெளிக்காட்டிக் கொள்ள முடியுமா என்ன? தெரியல சார். உங்க வருங்கால மனைவிக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு எப்படி தெரியும்? நீயா இருந்தா என்ன விரும்புவ? அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன சார் பண்ண போறீங்க? நானும் உங்க வருங்கால மனைவியும் ஒரே மாதிரி சிந்திக்க மாட்டோமே. விருப்பங்களும் வேற வேறையா தான் இருக்கும். அது சரிதான். ஆனா நீயா இருந்தா என்ன கிஃப்டை எதிர்பார்ப்ப? அதே மாதிரி ஒரு கிஃப்டையே என்னுடைய வருங்கால மனைவிக்கு கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன். அப்படியா? அந்த புவனா சரியான பணத்தாசை பிடிச்சவளாச்சே. அவளுக்கு இவர் எந்த கிஃப்டும் கொடுக்க வேண்டாம். கொடுத்தா இவர் என்ன 5 ரூபா 10 ரூபா கிஃப்டையா கொடுப்பாரு? ரொம்ப காஸ்ட்லியா லட்சம் லட்சமா செலவு பண்ணி கிஃப்டை கொடுப்பாரு. அவளுக்கு அப்படி ஒரு கிஃப்ட் கிடைக்க வேண்டாம். ஏனோ மனதில் புவனா மீது ஒரு பொறாமை.
சார், நானா இருந்தா எந்த கிஃப்டையும் எதிர்பார்க்க மாட்டேன். அவருடைய காதலையும் பாசத்தையும் அரவணைப்பையும் தவிர. ஓ அப்படியா? ஆம் சார். அவள் விழிகள் இப்போதும் தரையில் மோதிரத்தை தேடியது. அதை கவனித்தவன், நிலா, நீங்க மோதிரத்தை எங்க தொலைச்சீங்களோ அங்க தேடினாதான் அது கிடைக்கும். நீங்க ஆபீஸ்ல மோதிரத்தை தொலைச்ச மாதிரி எனக்கு தோணல. நீங்க நேத்து வேற எங்கெல்லாம் போனீங்க? ஏதாவது கல்யாணத்துக்கு, ரிசப்ஷனுக்கு அப்படி ஏதாவது போனீங்களா? நோ சார், அப்படியெல்லாம் எங்கேயும் போல. அதுக்கே இப்படி பதற? இல்ல சார், நான் சும்மா சொன்னேன். யோசிச்சு பாரு, அப்படி எங்கேயாவது வெளியே போயிருந்தேன்னா அந்த இடங்கள்ல எல்லாம் போய் தேடிப்பாரு. சார், ஆபீஸ்ல இல்ல வீட்டுல தொலைஞ்சு போச்சுன்னா அதை தேடி எடுத்துக்கலாம். ஆனா வெளியே எங்கேயாவது தொலைஞ்சதுன்னா அதை எப்படி சார் தேடி எடுக்க முடியும்? யார் கைக்காவது கிடைச்சிருக்கும். இப்ப தங்க விற்கிற விலைக்கு அது என்னோடதுன்னு தெரிஞ்சா கூட யாரும் திருப்பி கொடுக்க மாட்டாங்க சார். ரொம்ப சரியா சொன்ன. இந்த மாதிரி சென்டிமெண்டான மோதிரத்தை எல்லாம் பத்திரமா பாத்துக்க வேண்டாமா? தப்பு என்னோடதுதான் சார். முருகன் கெஞ்சி கேட்டு கூட அந்த மோதிரத்தை நான் அவனுக்கு கொடுக்கல. அதுதான் மனசுக்குள்ள ஒரு வலியா இருக்கு. அவனுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? ஓகே ஓகே, ரொம்ப ஃபீல் பண்ணாத. கண்டிப்பா அந்த மோதிரம் உன் கைக்கு கிடைக்கும். எனக்கு கிடைச்சா நான் அதை உனக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன். Thank you sir. சரி, நீ போய் உன்னுடைய வேலையை பாரு. Okay sir. அவள் வேதனையோடு அவனது அறையிலிருந்து செல்வதை கண்டதும் ஓடி சென்று அவளை கட்டி அணைத்து அந்த மோதிரத்தை அவள் விரலில் அணிவித்து I love you என்று உரக்க கூறினால் என்ன? அவன் மனம் அதைதான் விரும்புகிறது. ஆனாலும் அவளை சிறிது அலைய வைக்க வேண்டும் என்று அவனுக்கு தோன்ற அமைதியாகவே நின்று விட்டான். தன் அறைக்கு வந்த நிலாவால் எந்த வேலையும் செய்ய இயலவில்லை. என்ன செய்வது? மோதிரத்தை துளைத்து விட்டாள். இப்போது இதோ தன் மனம் கவர்ந்தவனையும் துளைக்கப் போகிறாள். அவள் மனம் தவியாக தவித்தது. மோதிரம் போன நேரத்திலிருந்து ஏதோ நடக்க போகுதுன்னு மனசு சொல்லிட்டே இருக்கு. சரி, மோதிரம் போயிடுச்சு, முடிஞ்ச வரைக்கும் அதை தேடி பார்க்கலாம். கிடைக்கலன்னா எதுவுமே பண்ண முடியாது. இதையே நினைச்சிட்டு இருந்தா நான் அவரையும் மிஸ் பண்ணிடுவேனே. புவனாவுக்கு அவரு புதன்கிழமை தானே பதில் சொல்றதா சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி நான் என் காதல சொல்லிட்டா என்ன அவருக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஓகே சொல்ல வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்பை நான் ஏன் நழுவ விடணும்? நேரடியா அவர்கிட்ட போய் என் காதல சொல்லிட வேண்டியதுதான். அது எப்படி ஒரு பொண்ணு முதல்ல போய் தன்னுடைய காதல சொல்றது? காதலுக்கு ஆண் என்ன பெண் என்ன, எல்லாரும் ஒண்ணுதான். காதல் என் மனசுல இருக்கு, நான் போய் சொல்றேன். அவருக்கு என்ன பிடிச்சிருந்தா ஓகே சொல்லட்டும், இதுல என்ன தப்பு இருக்கு? தனக்கு தானே கூறிக்கொண்டவள் அவனது அறையை நோக்கி வர, மேம் சார் போயிட்டாரு ஒரு ஊழியர் கூற, போயிட்டாரா? எப்போ? இதோ இப்பதான். காரை கூட எட்டி இருக்க மாட்டாரு. அவள் வேகமாக வாசலை நோக்கி நடந்தாள். அவள் வாசலை நெருங்கும் போதுதான் செழியன் காரை திறந்து கொண்டு காரில் ஏற தயாராகிறான். அப்போதுதான் அலுவலக வேலையாக எங்கோ சென்றுவிட்டு சந்திரகாந்தின் காரும் அங்கு வந்து நின்றது. காரில் இருந்து இறங்கிய சந்திரகாந்த், சார் ஒரு நிமிஷம், உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் என்று கூறியபடியே வேகமாக செழியனை நோக்கி நடந்தான். இருவரையும் கண்டதும் சட்டென்று அங்கிருந்த தூணின் மறைவில் மறைந்து கொண்டாள் நிலா. என்ன விஷயம் மிஸ்டர் சந்திரகாந்த்? சார், நிலா என் வீட்டுல வேலை பார்த்த பொண்ணு, அது உங்களுக்கு தெரியும். அன்னைக்கே நீங்க நிலாவை பத்தி கேட்கும் போது நான் நிலாவை பத்தி சொல்லிட்டேன். அவ என்னுடைய மனைவியுடைய நகையை திருடினதாலதான் நான் வீட்டுல இருந்து அவளை அனுப்பிட்டேன். அதை கேட்டதும் நிலாவின் இதயமே நின்று விட்டது. அடப்பாவி, இவன் வீட்டுல இருந்து நான் வெளியில வந்ததுக்கு இப்படி ஒரு காரணத்தை தான் எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கானா? செழியன் சார்கிட்டையும் சொல்லியிருக்கானே. எந்த நேரத்துல போய் என் காதுல நான் சொன்னா அவர் எப்படி என் காதல ஏத்துப்பாரு? ஒரு திருடி காதல யாருதான் ஏத்துப்பா? ஐயோ, நான் எந்த தப்பும் பண்ணலன்னு இவருக்கு எப்படி புரிய வைக்கிறது? அவள் மனம் தவியாக தவித்தது. அதனால என்ன, நான் அவ்வளவு சொல்லியும் கேட்காம நீங்க அவளுக்கு வேலை போட்டு கொடுத்திருக்கீங்களே சார். அவ MBA முடிச்சிருக்கிறதா நம்ம ஸ்டாஃப்ஸ் பேசிக்கிறாங்க. ஆனா எனக்கு என்னவோ அதுல நம்பிக்கை இல்ல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவ 12th fail ஆயிட்டா. அப்படி இருக்கும்போது எப்படி சார் MBA முடிக்க முடியும்? நீங்க அந்த சர்டிபிகேட்டையும் வாங்கி கொஞ்சம் செக் பண்ணா நல்லா இருக்கும். ஓகே, நான் செக் பண்ணிடுறேன் சார். நான் இவ்வளவு சொல்லியும் இந்த ஆபீஸ்ல நீங்க அவளுக்கு வேலை போட்டு கொடுத்தது ரொம்ப தப்பு சார். திறமையான ஒரு பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு சார்? திறமையான பொண்ணுதான், தன்னுடைய கைவரிசையை காட்டுறதுல ரொம்ப திறமையான பொண்ணு. நீங்க அவளுக்கு வேலை போட்டு கொடுத்ததாலேயே இப்ப உங்க பேரும் கெட்டு போச்சு சார். என்ன சொல்றீங்க மிஸ்டர் சந்திரகாந்த்? ஆமா சார், ஆபீஸ்ல எல்லாரும் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு தப்பு தப்பா பேசுறாங்க சார். யார் பேசுறா? எல்லாருமே பேசுறாங்க சார். அதனால இப்ப என்ன பண்ண முடியும்? ஊர்வாயை மூட உலை மூடி இல்ல, தெரியும்ல? அது சரிதான் சார். எனக்கு கூட நீங்க நிலா கிட்ட நடந்துக்கிற விதத்தை பார்க்கும்போது உங்களுக்கு நிலாவை பிடிச்சிருக்கோன்னு ஒரு சந்தேகம். உங்க தகுதி என்ன, உங்க மரியாதை என்ன? நிலா உங்க தகுதிக்கு ஏத்த பொண்ணு இல்ல சார். ஏன் அப்படி சொல்றீங்க சார்? நிலாவோட அப்பா ஏதோ தேவைக்காக ஒரு 4 லட்சம் ரூபாய் எங்க ஊர் பெரிய மனுஷன் சுந்தரலிங்கத்துக்கிட்ட இருந்து கடன் வாங்கியிருந்தாரு. அந்த காசை அவர் திருப்பி கொடுக்காததால சுந்தரலிங்கம் நிலாவை கடத்திட்டு போய் 1-2 நாள் அவருடைய வீட்லயே வச்சிருந்தாரு. இந்த விஷயம் உண்மை. உங்களுக்கு சந்தேகமா இருந்தா நீங்க தேனி போய் விசாரிச்சா அங்க இருக்கிற எல்லாருமே சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு பொண்ண நீங்க காதலிக்கிறதோ கல்யாணம் பண்ணிக்கிறதோ சரிப்பட்டு வராது சார். சந்திரகாந்த் கூற கூற நிலாவின் தலையில் இடி இடியாக தாக்கியது. இனி எப்படி தன் காதலை அவள் செழியனிடம் கூறுவாள்? மனமுடைந்து போனவளின் விழிகளில் இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்தது. ஓ, இப்படியெல்லாம் கூட இருக்கா? ஆமா சார். சரி, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. Okay sir. அவள் மறைந்து நிற்பதை காணாது அவள் வாழ்க்கைக்கு பெரிய ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்ட ஆனந்தத்தில் நிம்மதியோடு அலுவலகத்திற்குள் சென்றான் சந்திரகாந்த். செய்யாத குற்றங்களை அவள் தலையில் சுமத்தியது மட்டுமில்லாமல் அவள் பெயரையும் களங்கப்படுத்தி விட்டானே. இனி எப்படி செழியனின் முன்னால் தலை உயர்த்தி நிற்க முடியும்? நிலாவின் இதயம் அனலில் விழுந்த புழுவாக துடித்தது. செழியனின் கார் கேட்டை தாண்டி சென்ற பிறகுதான் வேதனையோடு தன் அறைக்கு திரும்பினாள் நிலா. பகுதி 19 நிறைவடைந்தது. பகுதி 20 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.